உங்களுக்கெல்லாம் எயிட்ஸ் வரல.
எதுக்கு எனக்கு வருது?
ஆ
மனிதனடா நீ. இல்லறம் அல்லது நல்லறம் இல்லை, ஆனாலும் இது பேரின்ப நிலை.
ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினீங்களே, ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவீங்களா ரெண்டு வீட்டுக்கா?
ஆமா, நினைச்ச மாத்திரத்துல அத்தனை வீட்லயும் இருப்பேன்.
மாத்திரை எதுவும் போட்டுக்குவீங்க?
மொகரே பாரு மொகரே, மனுஷனடா நீ, நரம்பு எழுத்து சாவ போற பாத்துக்க. அதெல்லாம் போகக்கூடாது.
சரி சரி சரி. ஆ அப்போ இது சரி, அது ஏன் தேவையில்லாமல் கிடக்குது?
ஆமா ஆமா, அது எதுக்கு தேவையில்லாம?
ஏன்னா இப்போ பொம்பளை ஆசை இல்லை.
இல்லப்பா, மூவாசையும் வெறுத்துட்டு மண் பெண் பொன் மோகம் போகம் ரோகம் இல்லை இல்லை.
ஏ மூணுமே எது எதுவுமே இல்லை. பாவம் ரொம்ப சிரமப்படுது.
ஆமா ஐயா,
இந்த கட்டியை வச்சு என்ன பண்ணுறீங்க?
தாளம் வச்சுக்கிறேன். துதி மாதா லயம் பிதா, பாட்டுக்கு தாளம்.
இதை வச்சு இதை வச்சு அடிச்சுக்கிறீங்க.
ஆம், அடிச்சுக்கிறேனா தாளம் போடுறேன்னு சொல்லியா?
கையில் பொம்பளை ஆசை இல்லை, ஆனால் இதை போட்டுக்குவீங்க.
இல்லை இல்லை, தாளம் போசிக்க என்ன போட்டுக்கிறேன்?
அதில் அதில் போட்டுக்குவீங்க. தாளம் ஆசை இல்லை இல்லை இதில் போட்டுக்குவீங்கல்ல.
ஆமா, இல்லை. டேய், உன் பல்ல உடைக்க போறேன் மட பயல.
தாளம் எந்த கையில் அடிப்பீங்க?
ரெண்டு கையிலையும் வாசிப்பனே.
ரெண்டு கையிலையும் பழக்கம் இருக்கா?
டேய், என்னடா நீ ஏதோ தப்பா கேட்கிறவள எல்லாரும் சிரிக்கிறா, எனக்கே அசிங்கமா இருக்கு.
இல்லை கேட்குறேன் சாமி. இல்லை கட்டியை வச்சு அடி இல்லை கட்டியை வச்சு அடிக்கிறீங்களே, புலங்கிற புண்ணா என்ன போயிடாது?
சிச்சி அப்பெல்லாம் பேசாத. ஆ, உன் வாயில தப்பே போட்டு மட பயல, என்ன பேச்சு பேசுற நீ?
இல்லை கோவப்படாதீங்க சாமி, பொம்பளை ஆசை இல்லைன்ட்டியே, அந்த நினைப்புண்டாகலை, வெறுப்புண்டாயிருச்சா?
ஆ, இல்லப்பா, இல்லை இல்லை இல்லை.
ஏன் இப்படி கடுப்புண்டாயே பேசுறியா?
டேய், அந்த ஆசைகள் எல்லாம் வெறுத்தவனா.
சரி விடுங்க, ஊரே சிரிப்புண்டாயிராம அப்புறம் அதை பற்றி நம்ம பேசக்கூடாது.
ஆமா ஆமா, அதனால வார்த்தையில ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
அது சுத்தமாகவே இல்லை. ஆமாம்மா ஆமாம்மா.
ஒரு எழுத்து ஒரு பொருள் தரும்.
எழுத்து இலக்கணம், சொப்பு இல்லை, சொல்லு இலக்கணம், ஆப்பு இலக்கணம், கப்பு இலக்கணம், வாட்டர் பாக்கெட்டு, ஊறுகாய் சேர்த்து நான் கணக்கணும்.
இந்த மண்ணே நாசமா போச்சு.
ஆமாம்.
இதெல்லாம் போட்டு போட்டு கொஞ்சம் மாதிரி புத்தி இருக்காடா?
ஏன் ஏன் எப்படி?
எங்கனையாவது பாட்டில் உடைக்காத இடம் பாக்கி இருக்காடா? செய்ய வேண்டியதா?
எங்கள் ஆள் ஏன் பாலத்து மேலே உட்காந்து தண்ணி அடிக்கிறான்?
ஏன்
பாலத்துக்கு கீழே தான் தண்ணி போகலை, அக்காளி பாலத்துக்கு மேலே தண்ணியை ஊற்றுவோம்டான்னு ஊற்றிக்கிட்டு கிடக்கிறான்.
ஆ, எல்லாத்துக்கும் ஒரு கற்பனை வச்சிருக்கானே, ஒன்றும் சொல்ல முடியாது வாங்கிட்ட.
ம் சாமி, குடிக்கிறவன் கெட்டவனா?
ஆ ஆ,
குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாது. குடிக்காம அடுத்து என் குடியை கெடுக்கிறான் பாருங்க, அவன் தான் கேடு கெட்டவன்.
ஐயய்ய, ஆமா, இந்த இளைஞர்கள் எல்லாம் பாதை மாறி போறாங்களப்பா.
அது வேற ஒன்றும் கிடையாது சாமி, அவனுக்கு வேலை கிடைக்கல, விரக்தியில் போகிறான்.
ஆ, அப்ப எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும்ல.
எங்கே கொடுக்க முடியும்?
உங்க அப்பா தானே தலைவர்.
எங்கள் அப்பனை பற்றி பேசாதீங்க.
ஏன் என்னாச்சு?
நான் காவலுக்கு போ மசுரை பிடுங்க போன்னு சொல்லி அவனை பார்த்து பதினோரு வருஷம் ஆகுதுயா நம்பிராஜனே. இந்த நாடகத்திலே அந்த ஆளை பார்த்து பதினோரு வருஷம் ஆகுது. முந்தா நேற்று ஒரு ஆள் வந்தார், வந்து பாடுறாயா பாடுறாயா ஏழு வாட்டு.
ஆ, ம்,
அத்தோடு அவங்க இதுக்கு தாயா நாங்கள் ஊரில் நம்பிராஜனே போடுறதில்ல, போயா உள்ள அப்படின்ட்டாங்க.
ஆஹா, நம்பிக்கை இவ்வளவு சோதனையாடா.
ஆளு அதை எங்கள் ஆத்தா நங்கமோனி நான் சுத்தமாக பார்த்ததே இல்லை.
கதைப்படி இருக்கா இல்ல?
ஆமாம் இருக்கிறாங்க.
சரி இருக்கட்டும் தம்பி. அதெல்லாம் எங்க அப்பா பிரம்மா படைக்கிறாரு.
ஆமாம், உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு? எதை
நால் வகையோனி ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் சிவராசிகள், ஊர்வன பரப்பன நடப்பன தாவரங்கள் விலங்குகள் தேவர்கள் மனிதர்கள் எழு வகையான தோற்றம்.
எல்லாத்தையும் ஆ மானிட்டரு அது ஆ ஆ ஆ ஆ பத்து லட்சம் பத்து லட்சம் சொன்னீங்கல்ல, சாப்பிட்டதுனால தான் பத்து லட்சம்.
ஆமா, ஆ, ஊர்வன பதினோரு லட்சம், மனிதர்கள் பத்து லட்சம், நாச்சி யோனிகள் பத்து லட்சம், விலங்குகள் பத்து லட்சம், இப்படி எல்லாம் இருக்கு. ஆ, இதில் விடியா, இங்க பிரச்சனை என்ன தெரியுமில்ல?
என்ன பிரச்சனை?
கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தொன்பது பேர் காலி.
ம்
அப்புறம் கள்ளச்சாமியாரை பார்க்க போறோம்னு நூத்தம்பது பேர் காலியா.
நூத் அது எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
இது என்ன அந்த கொடுமை?
எதுவுமே வேணான்னு வந்து அந்த காலத்தில் சாமியாராக போனேன்.
போனேன்
இப்போ எல்லாம் வேணுங்கிறவன் தான் சாமியாராகவே இருக்கிறேன்.
பாரனைத்தும் பொய்யன்.
கார் இருக்குது, பஸ் இருக்குது, லாரி இருக்குது, பத்து பொம்பளை இருக்குது, கைலாசான்னு ஒரு நாடு இருக்குது.
ம்
என் தலைவன் இப்போ கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு எல்லாரையும்.
ம்
நானே முதல்ல அப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்கேன். இங்கே இருக்கிறதுக்கு பேசாமல் கைலாசால போய் இருந்துக்கலாம்னு.
நூற்றம்பது லட்சம் கோடி கடன் இந்தியா.
ஆ
அவன்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பறிச்சா கடன் கட்டலாம்ல.
ஏன் அவன்கிட்ட இருக்கிற ஆளுகளை பிடுங்கினாவே போதும்.
சாமியாரா போனவனுக்கு சொத்து எதுக்கு? இருக்கிற ஆளுகிட்ட பிடுங்கலாம்ல.
ஆமாம் ஆமாம், அது நம்மளுக்கு தேவையில்லை சாமி.
என்னத்தெல்லாம் சொல்றது? சரி போட்டா நமக்கு எனக்கு பெரிய இடத்து.
ஆமாம்
நாட்டில் நல்லவன் நிம்மதியாக வாழ முடியல. நல்லவர்கள் நிம்மதியாக வாழணும்னா மூன்று துறை சரியா இருக்கணும். ஒன்று அரசியல் துறை, ஒன்று காவல்துறை, ஒன்று நீதித்துறை.
ஆமாம் ஆமாம்.
இது மூணும் சரியா இருந்தால் நல்லவன் நிம்மதியாக வாழலாம்.
ம்
நேரான மரம் தான் சீக்கிரம் வெட்டப்படுது, நேரான ஆணி தான் சீக்கிரம் அடிபடுது, நேர்மையான மனிதன் தான் சீக்கிரம் தண்டிக்கப்படுகிறான். மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்தனார் மேல்நாட்டறிஞன் பெர்னாட்சா. நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது உலகம், இயேசுநாதர் சிலுவையில் இருந்த இந்த உலகம், அப்பர் பெருமான கல்லில் கட்டி கடல போட்டான் மகேந்திர பல்லவன், ஞான சம்பந்தர் மடத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டன்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானி கல்லுளிய உருட கொளுத்தியது இந்த உலகம், மகாத்மாவை சுட்டது இந்த உலகம்.
ஆமாம் சாமி. எல் எல்லா
இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளருது.
ஆமாம்
மச்சான் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது.
முடிஞ்சு சோழி சுத்தம்.
எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம் பேத்தி எடுத்து செத்துருக்கான்?
ஆ
ஆடு கடிச்சு மனுஷன் ஜாகலை, கோழி ஒத்தி மனுஷன் ஜாகலை, மாடு கடிச்சு மனுஷன் ஜாகலை, மீன் கடிச்சு மனுஷன் ஜாகலை, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் ஜாகலை. நான் ஒன்றும் சொல்லலை.
வேணாம், அது தேவையில்லை.
ஆடு சைவம், மாடு சைவம், மான் சைவம், குரங்கு சைவம், யானை சைவம், மனுஷன் மட்டும் சைவம்னா சாப்பிட வர்றதில்லை.
ஆமாம். ஆ
ஆடுக்கு மாட்டுக்கு மனிதனுக்கெல்லாம் பல்லு தட்டையா இருக்கு. ஏன்? தாவரத்தை உண்ணுவதனால. நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு, அது மாமிசம் உண்ணுவதனால. மாமிசம் உண்ணால் மனிதனுடைய குணம் மூணு இருக்கு, ராட்சசம், தாமசம், சாத்வீகம். இந்த ராட்சச குணம் உண்டாகிறது மாமிசத்தினால, முரட்டுத்தனம் உண்டுதா?
முரட்டுத்தனம் வர்றது.
அப்ப என்ன செய்யணும்?
ஆமாம் ஆமாம் சாமி.
நாற்பது வயசுக்கு மேல உடல் நலம் கருதியாவது சைவமா மாறலாமே.
ஆமாம் ஆமாம்.
ஆடுகளும் மாடுகளையும் கொண்டு புதைக்கிறீங்களா, வயிறு என்ன சுடுகாடான்னு கேட்கிறாரு எங்க ஐயா வாரியார் சுவாமிகள். சரி, நிறைய இருக்கியா, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம் நிறையா இருக்குது சாமி. நீங்கள் எல்லா துறையும் சொன்னீங்க.
ம்
ஆமாம், எல்லா துறையும் நல்ல துறை தான். நல்லவர்களும் சில பேர் இருக்காங்க காவல்துறையில்.
நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை.
ஆமாம் ஒரு ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்குமா எல்லாம் போய் சேருது. உலகத்துல பயங்கரமான ஆயுதம் அதியா நாக்கு.
அது
அங்கேயும் பதில் வந்துருச்சு.
ஆமாம்.
நாக்கு எல்லாருக்கும் இருக்கு. எல்லார் நாக்கையும் பயங்கர ஆயுதம்னு சொன்னார் கவிஞர்.
இல்லை இல்லை.
நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்குன்னார்.
ம்
அப்ப நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்கு தான் பயங்கரமான ஆயுதம். நாக்கு எல்லாருக்கும் இருக்கு. அதுபோல பொதுவா ஒரு பெயர் வருதுன்னா எல்லாருக்கும் பொருந்தாது, தவறு செய்யறவனுக்கு மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம்.
குற்றம் குற்றமே பொங்குதே வாழ்க்கை அஞ்சரை துருப்பி
அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ அப்படின்னு யார் பாடினது?
பாலிந்திரியம் பாவும் பருப்பும் இவனால் உலகளால் தருவேன் கோலம் செத்தும் பக்கரி முகத்தை அப்படின்னு யார் பாடினது?
அங்கம் புழுதிபட அறிவாளினை பூசி பங்கம் படபடன கால் பரப்பி சங்கதனை கீறுகிறனருக்கும் நக்கீரனா என் பாட்டில் குற்றம் காணத்தக்கவன்.
குண்டுக்குள்ளே குள்ள வேறனே வெள்ளி மூக்களே விநாயகா சொரணம் சொன்னோடனே அவனை தப்புன்னு சொன்னது என்னடா அது?
சங்கருப்பது எங்க குலம் சங்கரனார் கொதுகுலம் சங்க அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நான்
முத்தை திரு பத்து திரு அத்திக்கிற சத்திக்கிற முத்துக்குற முத்துக்குற என போதும் முக்கற்பல மத்தத்திரு என்ன கை தட்ட? சரி விடு, கை தட்டிட்டேன். ஏனோ பெருமாளை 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 இருக்காங்க.
என்னடா அதுக்குள்ளேயும் முடிச்சு விட்ட. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருபரன் என ஓதும் முட்கட் பரமற்குற்றுதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர் கத்தமரரும் அடி சுவாகாவா.
யோ அப்படி இருக்கு. சுவாஹா சுவாஹா. ஏதோ ஒன்று நீ பேசியாடா, அதான் நீ பேசுறடா, நீ பேசுற.
பத்து தலை ஒத்தை கிழவர் பத்தை கிழ ஒத்தை கிழவி பச்சை புயல் பச்சை திரளவது ஒரு நாள்.
உள்ளவன் கோயில் ஊனமே ஆலயம் தள்ள திறந்த ஜீவனை சிவலிங்கம் இருக்கான்ல.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரமோ நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தில் விற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழ வேண்டும்.
கார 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 காவலோலி காவலன் போற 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 போறனோடி முடியால் மாற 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 மாமியார ஏறவே சாரி ஐயோ ராம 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 ராம
ஆதி என்ற மணிவிளக்கை அறிய வேணும், அகண்டவரி பூரணத்தை காண வேணும். சோதி என்ற துயவழி மார்க்கமெல்லாம் சுகமரப மன்னர்மணி ஆத்தால் தன்னை நீதி என்ற பரஞ்சோதி ஆய்வாத நிற்குணத்தில் நின்றால் யாரும் காணார். வேதி என்ற துல்லை என்று வேதாந்த துல்லை என்று விளங்குவது பூசை இது வீண் போகாது.
தத்தி தாது தூது தத்தி தத்தி தருத்தி தருத்துல போட்டு துருத்தி சும்மா துருத்தின்னு இருக்காங்களே.
காக்கைக்கா காகுகை கூகைக்கா காகாக்கி கொக்குகோ கொக்கைக்கு கை கை காகா என்றாரே
ஆ சச்சினோக்க தனமனா சித்திரக்கம் செங்கரவிழா கட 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 கடை கடக்கா சாமியார் நீர் என்ன பெரிய புடுக்கா இருக்காங்களே.
முருகன். டேய் ஏண்டா டேய் மடப்பையில மட வாயில வந்தாலாம் வார்த்தைன்னு பேச ஆரம்பிச்சு.
ஆட அடிச்சு விட்டு போங்க சாமி, கேப்ப ரொப்பி விட்டு போகணும்.
முருகன் குமரன் குமரன் ஒழுங்கு உருகும் செயல்ந்து உணவு என்றிலேயே பொறு புங்கவரும் புவியும் பரமும் குரு புங்கவ என் குண பஞ்சரணே.
ஆ என்ன கையை நீட்டா துப்பாருக்கு துப்பாய் துப்பாருக்கு துப்பாய் துப்பாருக்கு துப்பாய் துப்பாருக்கு துப்பாய் துப்பாருக்கு துப்பாய் தூவம் பண்ணிட்டு இருக்காங்களே.
ஏண்டா எவ்வளவு நீளம் முடியாது?
ஒரு துப்பாக்கி தான் அவளை நீளமா போயிருச்சு.
பெருக்கத்து வேண்டும் மனிதன் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு.
செல்வத்தில் செல்வம் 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 செல்வத்தில் எல்லாம் தலையில ஓட்ட விதிட்டு இருக்காங்க.
அடக்கம் அமரல் உயிக்கும் அடங்காமை ஆறு உயித்து விடும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் வெறும் முடிச்சு ஓம்பப்படும் ஓம்பப்படும் சாமி.
நல்லா சொல்லி தொலைடா. ஏன்டா ஒரு வார்த்தை வெல்லும் கொல்லும் இல்லையா?
இவங்க காதுல அப்படியாக்கு நான் என்ன பண்றது? நன்றி பரப்ப
சொல்வாக்கும் செல்வா சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர்கள் திருவாக்கு சொல்வாக்கு தவிர்விட்டா நாரிய புண்ணாக்கு.
நன்றி பரப்ப நன்றி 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 வாங்கி சாப்பிடுவது அன்னைக்கே நன்றி இருக்காங்க. ஐயோ
என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டான் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு.
எல்லாம் உருட்டு முருட்டு எல்லாம் காதலன் காதலை போட்டு உருட்டே சிறப்பான உருட்டுன்னு இருக்கேன்.
நல்லா உருட்டுனாங்க. அது ஏன்டா மடப்பையில பேசாம அதில் ஏறி போடா வீட்டுக்கு.
நான் சொல்றது இல்லை, கிளம்பிடுவேன்.
கிளம்ப அது போட்ட
அது என்னன்னா நாடகம் பே பேசினோடனே ஒரு நல்ல வாய்ப்பு. ஆமாம், ஜீ தமிழ் டிவியில் காமெடி நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி, காமெடி நிகழ்ச்சி ஒன்று, அதில் செலெக்ஷன் ஆயாச்சு.
காமெடி கஜானா
நாளைக்கு வந்து நேர்முக தேர் படைப்பில் நேர்முக தேர்வு செலெக்ஷன் வேறு.
படப்பிடிப்பு தேர்வு
இது வந்து நாளைக்கு நேர்முக தேர்வு நடத்துகிறாங்க.
நேர்முக தேர்வு.
அதுக்கு மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன், மாப்பிள்ளை இன்னைக்கு மாற்றிடுங்க. அப்புறம் சொல்லியிருப்பார் போல, வேறு மாத்திரைக்கு வழி இல்லை அப்படின்னு நம்ம திருப்பி வந்திருக்க அப்படின்ட்டாங்க.
ஆமாம்,
அப்புறம் எனக்கு பன்ன ஒன்பது மணிக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஊருக்காரர் அவங்கள்ட்ட பேசி, ஐயா நாடகத்தை பாதிக்கு மேலே தான் வர முடியும், ஒப்பந்தம் அப்படி இருக்குது,
எங்கள் ஒப்பந்தம் அப்படி இருக்கு. நானும் சில வாய்ப்புகளை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம், அதனால் நான் உங்களுக்கு எப் பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து நாங்கள் நடித்து காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க.
ம் ஆ
ஏதோ இந்த அம்மன் சாமி புண்ணியத்தில் நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையணும், அது அமையட்டும்.
அமையும்.
அதையெல்லாம்
வாழ்க வாழ்க, நல்ல விதமாக சென்று வாருங்கள்.
ஏன்னா இது நம்மளை நம்பி தான் போட்டிருக்காங்க நாடகத்துக்கு.
ஆமாம்,
அதையும் நம்ம விட்டுட்டு போனோம்னா அது ரொம்ப அதோட ரொம்ப தப்பு, வேறு எதுவும் கிடையாது.
கஷ்டம், மனசு கஷ்டப்படும்ல.
ஆமாம் ஆமாம், அதனால தான் நம்ம அவங்களையும் சந்தோஷப்படுத்தணும். சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையில் பார்ப்போம்.
சரி நல்லது. ஆமா இங்க சத்தம் கேட்டுச்சு.
நல்லது. அதெல்லாம் ரைட்டு.
ஆ
இது கேள்வி வேணாம், அவனுக்கு ஏதாவது சங்கடப்படுவீங்க. அப்புறம்
ஏப்பா என்னப்பா அது? யார் எதுவும் சொன்னாங்களா?
வேணாம் சாமி, நீங்கள் போய் வாயில் அந்த உங்கள் வாயில் போய் அது மாதிரி பண்ணலாம்.
ஏன் வாயில் நல்ல வார்த்தை
சும்மா இருங்க. நீங்கள் உங்கள் வாயில் போய் அந்த மாதிரி
இரியா. நான் நான் ஒன்றும் தப்பா எதுவும் சொல்லலையே.
நீங்கள் போய் தொப்பு இல்லை அந்த மாதிரி பண்ணலாமா?
தொப்புள்ள டேய் என்னடா சொல்ற?
லீலா அது தொப்பு இல்லை, நீங்கள் ஏன் வாய வச்சிய?
போடா எடுவ.
மொகரே பாரு மொகரே. கருவில இருந்தான் பிரகலாதன். பக்கத்துல இருந்து சொன்னேன் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரம்.
ஆ.
தாய் கேட்டா பிள்ளைக்கு சேரும்ல. ஒரு குழந்தை வரக்க எத்தனை மாசம் ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பத்து மாதம்.
தாயார் சுமப்பது.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
ஆ ஆ
குழந்தை பிறக்கிறது பத்து மாதம், ஆனால் பிறந்த நாள் மட்டும் பன்னெண்டு மாதம் கொண்டாடுறாங்களே, அது என்ன கணக்கு?
ஏன்னா ஒரு வயசுக்கு பன்னெண்டு மாசம் கணக்கு வச்சிருக்கோம்.
ஆ
ஆனா குழந்தைய சுமக்கிறது பத்து மாசம். அப்பா ரெண்டு மாசம் சுமக்கணும். அவங்க அப்பா ரெண்டு மாசம் சுமந்து அம்மா பத்து மாசம் சுமந்தா மொத்தம் பன்னெண்டு மாசம்.
ஆ
குழந்தை ஒண்ணு உற்பத்தி ஆகிறதுக்கு பன்னெண்டு மாசம் தான் சரி.
ஓ.
ஏன்னா பிந்தை நாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமர்நாதம்ங்கிற ஐவகை நாதம். விந்து வடிவமாக ஆணுடைய கருவில ரெண்டு மாசம். ஒரு நாள் பெண்ணின் யோனி.